Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் மழை காலத்துக்கு ஏற்ற சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய துளசி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துளசி ரசம் செய்கிறதுக்கு மிளகு, சீரகம், கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஒரு குட்டி உரல்ல போட்டு லேசாக இடிச்சுக்கலாம். துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள், மிளகாய் வத்தல் 1, தட்டின வெள்ளைப்பூடு சிம்மில் வச்சு வதக்கிடலாம். பூடு லேசாக வதங்கிருச்சு. கொரகொரப்பாக அரைச்ச துளசி இலை அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். துளசி இலை வதங்கிருச்சு. குட்டி உரல்ல தட்டின ரசப்பொடியை போட்டுக்கலாம். கருவேப்பிலை. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கிறேன், இதையும் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு சுடுசாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்லாம், சூப்பாகவும் குடிக்கலாம். ரசம் நல்லா முறை கூடிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சிருக்கிறேன், அதில் ரசத்தை ஊற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.